வடகிழக்கு பருவமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் கிளந்தானைச் சேர்ந்த ஒரு மூதாட்டி உயிரிழந்தார். இன்று அதிகாலை தானா மேராவில் வெள்ளத்தில் அந்த பெண் பயணித்த கார் அடித்துச் செல்லப்பட்டதாக தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை தெரிவித்ததாக பெர்னாமா தெரிவித்துள்ளது. 70 வயதான சித்தி கையா ஜகாரியா தனது 48 வயது மகள் ஷமிலா சுசி அகமது பஷாருதீன் உடன் வாகனத்தில் இருந்ததாக தகவல் உறுதிப்படுத்தியது. அவர்கள் வீட்டை விட்டு உயரமான இடத்திற்கு சென்று வெள்ளம் சூழ்ந்த ஒரு சாலையில் செல்ல முயன்றனர். இருட்டாக இருந்ததால் தாயோ மகளோ நீரோட்டம் எவ்வளவு வலிமையானது என்பதை உணராததால் அவர்களின் புரோட்டோன் சாகா கார் அடித்துச் செல்லப்பட்டது. வாகனம் ஒரு பள்ளத்தாக்கில் சிக்கிக் கொண்ட பிறகு கயாவும் ஷமிலாவும் வாகனத்தை விட்டு வெளியேறி வாகனத்தின் கண்ணாடியின் மேல் ஏற முயன்றனர். ஆனால் கண்ணாடியின் குறுக்கே ஒருவருக்கொருவர் ஒட்டி கொண்டனர். நான் உதவிக்காக கத்தினேன், ஆனால் யாரும் அருகில் இல்லை. இறுதியில் நாங்கள் சோர்வடைந்தோம். என் அம்மா தனது கால்கள் வலிப்பதாக கூறி தன்னை விட்டு செல்ல வேண்டாம் என்று என்னிடம் கேட்டார் என்று ஷமிலா கூறியதாக மேற்கோள் காட்டப்பட்டது. ஆனால் நேரம் ஆக ஆக எங்கள் பிடி தளர்ந்தது. நீரோட்டத்தில் அவர் அடித்துச் செல்லப்பட்டார் என்று ஷமிலா கூறினார். உதவிக்கான அவரது அழுகை ஒரு வழிப்போக்கரால் கேட்கப்பட்ட பின்னர் அவர் இறுதியாக மீட்கப்பட்டதாக மேலும் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.